நண்பர்களே, அடே அப்பா, ஏன் தங்க மகளே சொல்லுங்க.
நண்பர்களே,
இன்னைக்கு நம்ம வீட்டில்
இட்லி,
ஆ
சிக்கன் கிரேவி,
சரி, வாழை இலை சாப்பாடு சொல்லு.
வாழை இலை சாப்பாடு,
அப்படி சொல்லு என் தங்கப்பிள்ள. என்ன சாப்பாடு?
வாழை இலை சாப்பாடு,
வாழை இலை சாப்பாடு நம்ம வீட்டில் இன்னைக்கு. எப்படி?
வாழை இலை சாப்பாடு.
அன்பர்களே, அருமையான இட்லிகள், அருமையான சிக்கன் கிரேவிகள். பாப்பா சாப்பிட. உனக்கு இப்போ இட்லி வேணுமாடா?
ம்
எத்தனை இட்லி வேணும்?
ரெண்டு இட்லி.
ரெண்டு இட்லி என் மகளுக்கு. இந்தாங்க பிடிங்க சங்கப்பிள்ளை. இதில் வைக்க, இதில் வைக்கப்பா.
இல்லை,
இந்த தட்டில் வைக்கணும்டா. எனக்காடி பெரிய இதை சாப்பிடு. ரெண்டு இட்லி போதுமா?
ஆ
ஓகே. உனக்கு என்ன வேணும்? ஒரு பீஸ் மட்டும் போதுமா? போதுமா?
போதுப்பா.
ஓகே, இங்கிட்டு வா, இங்கே வா. கையை இங்கிட்டு கொண்டா, கேமராவில் காட்டு. கையை மட்டும் காட்டு பிள்ளைங்களையே. கையை மட்டும் காட்டு. கை தெரியுதா? ஓகே. இந்தபடி தங்க மகளே சாப்பிடுங்க. அப்பா சாப்பிடவா? லெக் பீஸ் வேணுமா?
வீடியோ பண்ணிட்டு நான் சாப்பிட்றேன்.
அதான் என் தங்க பிள்ளை. சாப்பிடு, நீ சாப்பிடு. இந்த பீஸ் இருந்தா என்ன கொஞ்சம்
போதும்.
போதுமா? சரி சாப்பிடு. அம்மா கேமரா நீ சாப்பிடல? சொல்லுங்க, வாய்ஸ் சொல்லுங்க. சாப்பிடு சாப்பிடலையா?
சாப்பிட்டாச்சு.
ஓகே. எச்சி ஊறுது. ஏய், பெப்பர் சிக்கனா? பெப்பர் சிக்கனாப்பா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சத்தியமாக சொல்கிறேன். இப்போ கண்டி வேறு லெவல் தான் டேஸ்ட்டு. போ. ஆஹா, அமேசான் அமேசான்.
சா செம்ம டேஸ்ட்டு. அமேசம் அமேசம். செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவல்ப்பா. இந்த இட்லியும் இந்த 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 இட்லியும் இந்த இந்த பீஸும் அப்படியே வச்சு சாப்பிட்டா உண்மையாக வேறு லெவல் தான். அமேசம் அமேசம். ஒரு பீஸா இந்த பீஸை அந்த இட்லியை இப்படி நசுக்கிட்டு பீஸை வச்சு இப்படி சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டு.
என்ன டேஸ்ட்டு?
செம்ம டேஸ்ட்.
ஓய் சொல்லுப்பா, என்ன டேஸ்ட்டு?
செம்ம டேஸ்ட்டு.
இதை திம்பேன், ஆனால் என் பிள்ளை, என் தங்க பிள்ளைக்கு தான் கொடுப்பேன். தட்டுறா என் தங்க பிள்ளைக்கு. நான் எனக்கு என்னங்க, நான் எவ்வளவோ சாப்பிட்ருக்கேன், என் பிள்ளை தான் வளரணும் எனக்கு. ஒன்றா வீடியோக்காக மட்டும் தான் நான் உண்மையாக இருப்பேன், என் பிள்ளைக்கு மட்டும் தான் உண்மையாக இருப்பேன். இந்தா சாப்பிட்றான், சாப்பிடு சாமி. வீடியோக்காக உங்களுக்கு உண்மையாக இருப்பேன், என் பிள்ளைக்கு உண்மையாக இருப்பேன். சாப்பிடு சாமி, என் தங்க பிள்ளை. அப்படி லைக்கு கமெண்ட் எனக்கு தேவை நண்பர்களே. என் பிள்ளைய தாண்டி எனக்கு ஒரு லைக்கு கமெண்ட் தேவையே இல்லை. நீங்கள் நினைப்பீங்க, என்னடா போனால் அப்புறம் போன லெக் பீஸ் ஏன் சாப்பிட்டுன்னு கேட்பீங்க. அது ஒன்று எனக்கு தான், ஒன்று என் பிள்ளைக்கு தானடா. சொல்லு, சொல்லியா? சொல்ல மாட்டியா? சாப்பிடு. செம்ம டேஸ்ட்டு. ரெண்டு இட்டு இருக்குண்ணா. அப்படியே முடிச்சிடும் இந்த வீடியோ, சீக்கிரம் முடிச்சிடுவோம் இந்த வீடியோ.
நீங்கள் சாப்பிட்டீங்களா? பா அப்பா செம்ம சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களோட ஒரு Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கத்துக்குள்ளே.
எங்கள் அப்பாவுக்கு எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணு. Thank you செல்ல மகளே. ஓகே ஓகே, பாய் நம்மளே.